Hi friends, welcome to Joshima Samayal. முட்டை பன்னீர் ரெண்டுத்தையும் வச்சு சேமியா எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பீன்ஸ், வெங்காயம், பச்சை பட்டாணி, கேரட், இது எல்லாமே பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேக்கெட் சேமியா நான் எடுத்திருக்கேன் இப்போ செய்யறதுக்கு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நாம் எடுத்து வச்ச சேமியாவை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வெந்தாவே போதும், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இப்போ சே சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேமியா ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். இப்போ வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாவை. கொஞ்சமாக வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்ச வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெஜிடபிளுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேமியாக்கி சேர்த்துருந்தோம், அதனால் வெஜிடபிளுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மூணு முட்டையை இதோட சேர்த்துக்கிறேன் நான். ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு மூணு முட்டை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வே வேணும்னா இன்னொரு முட்டை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இது கிளறி விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் இதோட சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி முட்டையும் பன்னீரும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்ககிட்ட பன்னீர் இல்லைன்னா முட்டை மட்டும் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டியாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்ச சேமியாவை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் ஆட் பண்ணலை. Okay, bye, thank you friends.